ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய 2025 புத்தாண்டுக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. இதோடு கிரக பயிற்சிகள்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த நியூ இயரில் வந்து எல்லாருக்குமே கலவையான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. பல பெரிய கிரக மாற்றங்கள் எல்லாமே இந்த 2025 தாங்க நடக்க போகுது. அதாவது சனி, ராகு, கேது, குரு பகவான் இப்படின்னு எல்லாருமே அவங்க இடத்த மாத்துறாங்க. இதனால கலவையான பலன்கள் தாங்க எல்லாருக்கும் கிடைக்க போகுது. இந்த வருஷம் வந்து ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்மெண்ட்டாக காத்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து 3 கிரக பயிற்சிகள் நடக்குதுங்க தொடர்ந்து. புதுசாக பிறக்கக்கூடிய இந்த 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் வந்து 29ஆம் தேதி சனி பகவான் கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மே 15ஆம் தேதி அன்னைக்கு வந்து குரு பகவான் ரிஷப ராசியில இருந்து மிதுனம் ராசிக்கு பயிற்சி ஆகிறாருங்க. அடுத்து தொடர்ந்து வரக்கூடிய மே 18ஆம் தேதி வந்து மீன ராசியில இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க. அந்த வகையில இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு இப்ப தொடர்ந்து பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வருஷத்தோட தொடக்கமே அற்புதமா தாங்க அமைஞ்சிருக்குது. ஏன்னா இந்த வருஷத்தோட தொடக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா கிரகமே உங்களுக்கு பாசிட்டிவா தாங்க அமைஞ்சிருக்குது. ஸ்ட்ரைட்டா ராசியின் மீது பதியக்கூடிய இந்த குரு பகவானோட பார்வை வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொட்டது எல்லாமே தொடங்க போகுதுங்க. அந்த மாதிரியான அற்புதமான வருஷமா தான் இப்ப அமைஞ்சிருக்குது. இந்த விருச்சிக ராசியில விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தை வந்தாங்க கொண்டிருக்குது. செவ்வாய் பகவானை ராசிநாதனா கொண்டவங்க தாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. இந்த வருஷத்தோட கிரக நிலையெல்லாம் வச்சு பாக்குறப்ப நீங்க இது வரைக்கும் பொறுமையா காத்துக்கிட்டு இருந்த எல்லா விஷயமுமே நடக்க போகுதுங்க. உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் வந்து தடைப்பட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே இப்ப நடக்க போகுதுங்க. அதுக்கான வாய்ப்பு எல்லாமே இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம நிச்சயதார்த்தம் ஆகலாங்க. குழந்தை பாக்கியம் அமையறதுக்கான வாய்ப்பு கூட அதிகமாவே இருக்குது. காதலர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல இந்த டைம் உங்களுக்கு ஒரு குட் டைம் தாங்க. சொத்து சம்பந்தமான விஷயத்துல இந்த வருஷம் வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. ஏன்னா புதுசா வீடு வாங்குறது, வாகனம், நகை வாங்குறது, இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. உங்களை இது வரைக்கும் ஒரு கீயா பயன்படுத்திட்டு இருந்த உங்களோட ரிலேட்டிவ்ஸ் கூட உங்களை புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து அவங்கள விலக்கி போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உங்க கூடவே இருந்து உங்களுக்கு சதி செஞ்சவங்க எல்லாருமே இப்போ போய் ஓடி ஒளிஞ்சிக்குவாங்க. கவர்மெண்ட் மூலியமா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா புதிய வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ உங்க வாசக்கதவை வந்து அது தட்ட போகுதுங்க. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு வந்து இழுபறியாக இருந்தது, அதெல்லாமே இப்போ சட்டுன்னு முடிய போகுதுங்க. உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக தான் அமைய போகுது. குடும்ப ரீதியாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மனஸ்தாபம் வந்திருக்குங்க. ஆனால் அது எல்லாமே நீங்கள் சரியாக சாமர்த்தியமாக சமாளிக்கிறது மூலியமாக எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தாங்க நடக்க போகுது. ஏழாம் இடம் இல்லற வாழ்க்கையில பல்வேறு சவால்களை வந்து பிரச்சனையில நீங்க பார்த்துருப்பீங்க. கடந்த 10 வருஷமாவே தனிப்பட்ட வாழ்க்கையில பல்வேறு விதமான கஷ்டங்களை தாங்க நீங்க கடந்து வந்திருப்பீங்க.
குறிப்பாக கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல காதல் இதெல்லாமே கொடுத்த வலி வந்து உங்களுக்கு ஆறாத வடுவாவே இருந்திருக்குங்க. அந்த நிலைமை எல்லாமே இப்போ சரியாக போகுது. ஏன்னா இந்த வருஷத்தோட தொடக்கத்திலே 7வது இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மே மாதத்துக்குள்ளேயே சுப காரியங்கள் எல்லாமே நடக்குங்க. பிரிஞ்சு வாழக்கூடிய காதலர்களும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் எல்லாருமே ஒன்று சேர போறீங்க. அதனாலேயே இப்போ உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைலையும் பாதையும் உருவாக்கிக்குவீங்க. குடும்பத்துல உங்களுக்கு நல்ல பேர் ஒன்று கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்க போகுது. தெய்வ பலத்தால சோர்வடையாமல் நீங்க அதிகமாகவே வேலை செய்ய போறீங்க. மற்றபடி பார்த்தா உங்க பேர்ல யாருக்குமே பணம் எடுத்து கொடுக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு கிடைக்காது திரும்ப. ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலுமே கூட ஓரளவுக்கு நம்ப வேணாங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் மூலியமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் உங்களை வாட்டிக்கிட்டு இருந்த உடல் உபாதை எல்லாமே நீங்க போகுதுங்க. மன புழக்கத்துல இருந்த கூட நீங்க விடுபட்டு நிம்மதியா இருப்பீங்க. மனதில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை எல்லாமே மாறப்போகுதுங்க. அதனால உங்களுடைய ஆரோக்கியம் வந்து நல்லா தான் இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. பணம் சார்ந்த விஷயத்துல இருந்த எல்லா தட்டுப்பாடுமே இப்போ நீங்க போகுது. ஏன்னா தனஸ்தானாதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து சமசப்தமமாக 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கறதுனால அதிகமான பணவரவு எல்லாமே உண்டாகுங்க. மே மாசத்துக்கு பின்னாடி 8ல குரு மறையிறாருங்க. அதனால கொடுக்கல் வாங்குற விஷயத்துல வந்து விருச்சிக ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். மூன்றாவது நபரை யாரையுமே நம்பி உங்களோட பொறுப்புகள் எதையுமே கொடுக்காதீங்க. யாருக்கிட்ட பேசினாலும் நிதானமா பேசுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல கேது வந்து உட்கார்றாருங்க. அதனால பொருளாதாரத்துல மந்தத்தன்மை வந்து ஏற்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கும். அந்த சிக்கல் எல்லாத்தையுமே சரி செய்யறதுக்கு தெய்வ வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை உண்டாக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாக தாங்க நீங்க உழைக்கணும். இந்த டைமு உங்களோட ஹையர் ஆஃபீஸர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு கெட்ட பேர்லாம் வரலாங்க. ஆனால் அனுசரித்து நடந்துக்கோங்க. எந்த ஒரு வகையிலுமே நீங்கள் தேவையில்லாமல் பேசி பிரச்சனையில மாட்டிக்க வேணாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருந்தீங்கன்னாவே போதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா அலுவலக ரீதியாக நீங்கள் வெளியில் எங்கேயாவது பயணம் போவீங்க. உங்களோட திறமைக்கு வந்து எந்த ஒரு குறைவுமே இருக்காதுங்க. இந்த தொழில்முறை சார்ந்த விஷயத்துல வந்து ஏற்பட்டுட்டு இருந்த டிரான்ஸ்ஃபர் நஷ்டங்கள் இது எல்லாமே மாற்றம் தாங்க வந்து தீரும். குறிப்பாக இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சியால, அதாவது மே மாசத்துக்கு பின்னாடி உங்களுக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோகத்துல மாற்றம் இதெல்லாமே ஏற்படலாங்க. நிறைய டிராவல் செய்யக்கூடிய வாய்ப்பு தாங்க உருவாகும். வாகனத்தை மாத்துறீங்க இல்லைன்னா தொழில் முறையை மாத்துறீங்க அப்படின்னா அதுலெல்லாம் கூட பெரிய வெற்றியெல்லாம் உண்டாகுங்க உங்களுக்கு. வியாபாரிகளா இருக்கக்கூடிய பட்சத்துல உங்களோட முயற்சிக்கு ஏற்ற லாபம் எல்லாமே கிடைக்குங்க. ஆனா கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இருந்த சிரமமும் குறைய போகுது. இப்போ சின்ன சின்னதா தடையெல்லாம் வந்தாலுமே கூட அது எல்லாமே சரியாகிடுங்க. உங்களோட செயலுக்கு வந்து வெற்றி தான் கிடைக்க போகுது. கஸ்டமரை நீங்க கௌரவப்படுத்த நினைச்சீங்கன்னா புதுசா ஏதாவது பிளான்லாம் போடுவீங்க.
பெரிய முதலீடு செஞ்சு தொழிலை வந்து விரிவுபடுத்த நினைக்க வேணாங்க. அது வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. புதுசாக ஏதாவது கடன் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து அதிகமாகாம பார்த்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரங்க பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்கள் ஹஸ்பண்ட் உடனான உறவு வந்து உங்களுக்கு சுமாராக தாங்க இருக்கும். ஆனால் அவங்க வழியில் இருக்கிற சொந்தக்காரங்க கிட்ட நீங்கள் அன்பாக பாசமாக பழகுவீங்க. ஒரு சிலருக்கு வந்து இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் வரலாங்க. அதனால உணவு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆன்மீக வழிபாடு வந்து இந்த டைம் உங்களுக்கு நிறையவே அதிகமாக இருக்க போகுதுங்க. இது மாதிரி யாரெல்லாம் அடிக்கடி கோயிலுக்கு போவீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை நினைச்சிட்டு ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து நிறைய ஃபேவர்ஸ்லாம் நடக்குங்க. பணத்தை வந்து சேமிச்சு வைப்பீங்க. குடும்பத்துக்கு சுப செலவு செய்யறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. அரசியல்வாதியா இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களோட கட்சியில வந்து நிறைய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற ஏதாவது பிரச்சனையில வாயை கொடுத்து மாட்டிக்காம இருங்க. புதுசாக ஏதாவது முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா அதெல்லாமே கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஆன்மீகத்தில் வந்து அதிகமான நாட்டம் ஏற்பட போகுதுங்க உங்களுக்கு. கலைத்துறையில இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து கிடைக்குங்க. உங்களோட உழைப்பையே நீங்கள் உயர்வாக தான் எண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில போய் உங்களோட வேலையை செய்யறதுக்கு ஒப்பந்தம்லாம் போட்டுக்குவீங்க. வருமானம் வந்து ஆனால் இந்த டைம் உங்களுக்கு கம்மியாக தாங்க இருக்க போகுது. 5ல ராகு இருக்கும் போதே ஏற்பட்ட புத்திர தோஷத்தால குழந்தைங்க கிட்ட இருந்து பிரிஞ்சவங்க எல்லாருமே இப்ப சேர போறீங்க. பிள்ளைகளை நினைச்சு பெருமை தாங்க நீங்க அடைய போறீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மறைமுகமா இருந்து வந்த போட்டி பொறாமை இது எல்லாமே நீங்க போகுதுங்க. லோனுக்கு ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாமே இப்ப கிடைக்குங்க. எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு தொழில கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க ஸ்டூடெண்டா இருக்கிற பட்சத்துல நீங்க கடுமையா படிச்சு உழைச்சிங்கன்னா அதுக்கான மதிப்பெண்கள் கிடைக்குங்க. வேலை கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கேம்பஸ் இன்டர்வியூல அட்டன் பண்ணுங்க. பெற்றோர்களோட ஆதரவு உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் டான்ஸ், மியூசிக்கல் இது மாதிரிலாம் கற்றுக்கிற மாணவர்களுக்கு நல்லாவே ஆர்வம் அதிகமாக போகுது. இது கூடவே சிவில், ஓவியம் சம்பந்தமான பயிற்சி பெற மாணவர்களுக்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுதுங்க. உங்க படிப்புக்கு தேவையான ஸ்காலர்ஷிப் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமா கிடைச்சிருங்க. நட்சத்திர அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து நல்லாவே அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே துணிச்சலா செயல்படுவீங்க. நேர்மையாகவும் இருக்க போறீங்க. எல்லா காரியத்திலுமே உங்களுக்கு வெற்றி தாங்க கிடைக்க போகுது. வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பமான ஏற்பட போகுது. பயணங்கள் மூலமா லாபம் கிடைக்குங்க. தொழில் வியாபாரம் கூட திருப்திகரமா தாங்க இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வெல்லாம் கூட கிடைக்கலாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் குடும்பத்துல சந்தோஷமான நிலை தாங்க உருவாக போகுது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேத்துக்கிட்டே இருந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்க போகுதுங்க. உங்களோட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட எதிர்பாராத உதவியெல்லாம் கிடைக்கலாம். பிள்ளைக்கு கூட உங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து உங்களை மனமகிழ்ச்சிக்கு தாங்க உள்ளாக்க போறாங்க. வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி சந்தோஷம் அடைய போறீங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்திலேயும் இந்த தடவை நாட்டம் அதிகமாக தான் ஆக போகுது.
வெளியில எங்கேயாவது போயிட்டு வரதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம் தாங்க. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தா கோட்டை கட்டுவாங்க அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குதுங்க. இந்த வருஷம் வந்து பூமி சம்பந்தமான துறையில லாபம் வந்து உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. தொழில் வியாபாரம் செய்யறீங்க அப்படின்னா விற்பனை கூட உங்களுக்கு அதிகமாகுங்க. ஆபீஸ்ல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் வந்ததுன்னா அதெல்லாமே சமாளிச்சிங்கன்னா உங்களுக்கு புதுசா பொறுப்புகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பயணங்கள் கூட நன்மை தாங்க தரப்போகுது. கவனமா பேசுறது ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கு. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த வருஷம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமா பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை தரிசனம் செய்யுங்க, நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.